தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் தேவாரம் திருக்கடைக்காப்பு மூன்றாவது பதிகம். அருள் தரும் தாயம்மை உடனுறை அருள்மிகு வலிதாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. பத்தரோடு பலரும் பொலிய மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உறைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையாமற்றிடர் நோயே. படையிலங்கு கரம் எட்டுடையான் படிராக கனல் ஏந்தி கடையிலங்கு மனையில் பலி கொண்டு உணும் கள்வன் உரை கோயில் மடையிலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார் கடையா வினை அல்லல் துயர்தானே. ஐயன் நொய்யன் அணியன் ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் என்றும் தொழுதேத்த செய்யன் வெய்ய படையேந்த வல்லான் திருமாதொடு உரை கோயில் வையம் வை வையம் வந்து வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. ஒற்றையேறது உடையான் நடமாடி ஒரு பூதப்படை சூழ புற்றில் நாகம் அரையார்த்து உழல்கின்ற எம்பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட உள்கும் வலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே.
புந்தி ஒன்றி நினைவார் வினை ஆயின தீர, புந்தி ஒன்றி நினைவார் வினை ஆயின தீர, பொருளாய அந்தி அன்னதொரு பேர் ஒளியான் அமர் கோயில் அயல் எங்கும் மந்தி வந்து கணு கடுவனொடும் கூடி மந்தி வந்து கடுவனொடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியதா சிந்தியாத அவர்தம் வலிதாயம் சிந்தியாத அவர்தம் அடும் வெம் துயர் தீர்தல் எளிதன்றே. ஊன் இயன்ற தலையில் பலி கொண்டு உலகத்துள்ளவர் ஏத்த கான் இயன்ற கரியின் உரி போர்த்து உழல் கள்வன் சடைதன்மேல் வான் இயன்ற பிறை வைத்த எம் ஆதி மகிழும் வலிதாயம் தேன் இயன்ற நறுமா மலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே. கண்ணிறைந்த விழியின் அழலால் வருகாமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வு எய்திய பெம்மான் உரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்த நம் உண்மை கதியாமே. கடலின் அஞ்சம் அமுது உண்டு இமையோர் தொழுதேத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வலி சேற்று அருள் அம்மான் அமர் கோயில் மடல் இலங்கு கமுகின் பழவின் மதுவிம்மும் வலிதாயம் உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ளத்து துயர் போமே. பெரிய மேரு வரையே சிலையா மலைவு உற்றா எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர் கரி ஒண்ணா வடிவாகும் எரியது ஆகி உற ஓங்கியவன் ஓங்கியவன் வலிதாயம் தொழுதேத்த உரியராக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே.
தொழுதேத்த உரியர் ஆக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. ஆசி ஆர மொழியார் அமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசி ஈரம் இலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல் வாசி தீர அடியார் கருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம் பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியோரே. வண்டு வைகும் மனம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவாணன் அடி உள்குதலால் அருள் மாலை தமிழ் ஆக கண்டல் வைகு கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாட வல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாட வல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.